அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருக்கும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். இன்று ராஷ்ட்ரிய உலமா கவுன்சிலின் மாநில தலைவராக என்னை நியமித்த தேசிய பொதுச் செயலாளர் சகோதரர் தாஹா அமீர் ரஷாதி சாஹிப் அவருக்கு முதல்ல நன்றி சொல்லுகிறேன். ராஷ்ட்ரிய உலமா கவுன்சில் ஒரு அரசியல் பார்ட்டி. என்னோட அரசியல் அனுபவம் என்னன்றா முப்பத்தஞ்சு வருஷம் அரசியல் அனுபவம். தொண்ணூற்றி ஆறுலேயே சேப்பாக்கம் தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக கலைஞரை ஏற்று நின்ன வேணாம் இங்கே தமிழ்நாட்டில். அன்னிலேருந்து இன்ன வரைக்கும் அரசியலில் தான் நான் பயணிச்சு நிற்கிறேன். இன்றைக்கு ராஷ்ட்ரிய உலமா கவுன்சிலோட அவசியம் தமிழ்நாட்டில் எதுனா, உண்மையாக ஒரு ச முஸ்லீம் சமூகத்துக்காக சரியான நல்ல ஒரு தலைவர் கிடையாது. கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் இஸ்மாயில் சாஹிப் அவர் பின்னால் தமிழகத்தில் வந்து நிறைய முஸ்லீம் அமைப்புகள் வந்துச்சு. ஆனால் எல்லாமே சுயரூபத்துக்காக தான் இருக்காங்க. முஸ்லீம் சமுதாயத்துக்காக, இந்த தமிழக மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டு இருக்கின்ற சொல்கிறாங்க தவிர யாரும் வந்து உண்மையாக செய்யலை. ஆனால் இஸ்மாயில் சாஹிப் வந்து ஏழையாக வாழ்ந்து, ஏழையாக இந்த சமூகத்துக்கு வாழ்ந்து ஏழையாக மரணித்தவர் தான் இஸ்லாமிய சா காயிதே மில்லத் அவர்கள். ஆனால் அந்த தலைவர் பின்னாடி எந்த தலைவரும் கிடையாது. ராஷ்ட்ரிய உலமா கவுன்சிலோட தேசிய தலைவர் யாருன்னா ஆமரி ரஷாதி மதினி சாஹிப். அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலிம், மார்க்க அறிஞர், உலமா. அவர் எங்களோட மார்க்க குருவின் பின்னால் நடந்தால் இறைவனோட சட்டத்திட்டங்கள், இறைவனை அஞ்சி நடக்கக்கூடியவர்களாக இருக்காங்க மார்க்க அறிஞர்கள். அந்த ஒரு ரீதியாக தான் தமிழகத்தில் வந்து ராஷ்ட்ரிய உலமா கவுன்சில் மாநில தலைவராக என்னை நியமித்ததுக்கு நான் அதை ஒத்துக்கொண்டு இந்த தமிழகத்தில் வந்து சிறுபான்மை மக்களாக முஸ்லீம்களுக்கும் மற்ற சகோதரருக்காக கண்டிப்பாக தமிழகத்தை மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தி இஸ்லாமியர்களுக்காக நல்ல ஒரு உழைப்பன் என்று இந்த ப்ரெஸ் கிளப் மூலமாக உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். எதுனா ஒரு சந்தேகம் இருந்தால் சொல்லுங்கள், இன்ஷா அதுக்கு நான் கொஞ்சம் பதில் சொல்லிடுறேன். ஏன்னா என்ன கேட்க வேண்டியிருக்குதா? ஏன்னா எனக்கு இது வரைக்கும் தான் இப்போ சொல்லியிருக்கேன். மீறி மீறி அதுக்கப்புறம் நான் சொல்லிக்கிறேன். என்ன கேட்குறேன்னு தான் கேளுங்க, ஓகேங்களா?
கேட்க வேண்டியதுதான் இருக்குங்காங்க. இல்லை வேறு என்ன கொஸ்டின் கேட்க வேண்டியிருந்தா கேளுங்க. இல்லை வேறு என்ன நீங்கள் கூட என்ன சொன்னால் கூட நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ தான் நமக்கு வந்து ப்ரெஸ் மீட்டுன்றது இப்படி தான் வந்துன்னுக்குறோம். உங்களோட உதவிலாம் நம்ம நிறையா தேவை. நீங்கள் பார்த்துருப்பீங்க, சென்னையில் எங்களோட பல போராட்டங்களில் நான் இங்கே பங்கேற்றிருக்கேன். தமிழக வாழ்வுரிமை கட்சியில் மாநில பொருளாளராக இருந்திருக்கேன், சரிங்களா? ஒரு தனி ஒரு அமைப்பு தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் நடத்தியிருக்கிறேன். நிறைய அரசியல் கட்சி தலைவர்களும் நான் அறிமுகம் ஆகியிருக்கேன். நிறையா பேருக்கு நான் தெரியும். இப்போ வந்து ராஷ்ட்ரிய உலமா கவுன்சிலோட மாநில தலைவராக வந்திருக்கேன். நீங்கள் எங்களுக்கு கண்டிப்பாக ஒத்துழைக்குங்க. ஏன்னா ஒரு உண்மையான தலைவரை வந்து நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம். அது யாருன்னா காயிதே மில்லத்துக்கு பின்னால் என்னோட அரசியல் அமல சொல்கிறேன், ஆமரி ரஷாதி மதனி சாஹிப்பார் தான். ஏன்னா எல்லாமே ஆரம்பிக்கிற இடத்துல இந்த சமூகம் சிறுபான்மை மக்கள், இந்த மக்களுக்கு சரியான தலைமை இல்லை, இந்த தலைமைத்துக்காக தான் நாங்கள் போராடுறோம்னு சொல்லிட்டு பேசி அவங்க வாழ்ந்து கொண்டு அவங்க குடும்பம் அவங்க சொத்து சுகத்துக்கு தான் வாழ்ந்துருக்காங்க தவிர இந்த மக்களுக்காக யாரும் கண்டிப்பாக குரல் கொடுத்தது கிடையாது. ஒரு ரெண்டு சீட்டு மூணு சீட்டுக்கு தான் நின்று பேசியிருக்காங்க. நம்ம அது மாதிரி கிடையாது. இன்ஷா அல்லாஹ் அந்த மக்களுக்காக போராடுவோம், போராட்டம் நடத்துவோம், பல பிரச்சனைகளுக்காக கண்டிப்பாக குரல் கொடுப்போம் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு அல்லத்த வல்ல ரஹ்மானுக்கு நன்றி கூறி முடித்துக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்தது அடுத்ததா என்ன செய்ய போறீங்க?
அடுத்ததாக வந்து தமிழ்நாட்டில் பிள்ளைங்க எங்களை ஒரு நோக்கம் ஒன்று வச்சுக்கிறோம். என்னென்னா எங்கள் தேசிய தலைவர்கிட்ட பேசிட்டு அதை முடிவு பண்ணுவோம். இப்போ வந்து ஏழையாக பிறந்து ஏழையாக வாழ்ந்து ஏழையாக தான் மரணிச்சிருக்கோம். ஏன்னா கல்வியெல்லாம் சரிதான், மற்ற எல்லாத்தையும் வந்து சிறுபான்மை மக்களை நாங்களாம் பின்தங்கி தான் இருக்கிறோம். ஏன்னா நிறையா நீங்கள் கூட நினைப்பீங்க, இப்போ வந்து முஸ்லீம் இருக்குது ஒரு அரசியல் கட்சியாக, தா தமுமுக இருக்குது ஒரு அரசியல் கட்சியாக, எஸ்டிபி ஒரு அரசியல் கட்சியாக இருக்குதுன்னு நீங்களாம் நினச்சிருக்கலாம், உங்கள் மனசில் இருக்கலாம். இது ஒரு தேவையாக கூட உங்களுக்கு கூட நினச்சிருக்கலாம். ஆனால் எல்லாமே வளர்கிற வரைக்கும் தான் அவங்க வந்து பயன்படுத்துகிறாங்க தவிர அந்த மக்களை இன்றைக்கி வந்து சிறுபான்மை எங்கள் மைனாரிட்டி மக்களை வந்து ஒரு நல்ல ஒரு கட்டமைப்பாக கொண்டு போகல. ஒரு கட்டமைப்பாக கொண்டு போயிருந்தால் யாரும் எந்த தலைவரும் தேர்ந்தெடுத்துக்க மாட்டாங்க. இன்றைக்கி நீங்கள் எல்லாம் நல்லா தெரியும், எல்லா முஸ்லீம்களும் வந்து விடுதலை சிறுத்தையிலையும் விஜய் கட்சியிலையும் மற்ற எல்லா கட்சியிலும் தான் போயிருந்தாங்க இளைஞர்கள். ஏன்னா சரியான தலைமை இல்லை.
சார் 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 இல்லை சார், நான் கேட்டது நீங்க வந்து அடுத்ததா என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டேன்.
சொல்லுங்க சார்.
அது ரெண்டு லைன்ல ஏதாவது அடுத்ததா ஏதாவது ஸ்டெப் பண்ண போறதா இருந்தா அதை சொல்லுங்க.
அடுத்ததாக வந்து நாங்கள் வந்து மாநில நிர்வாகத்தை கூட்டி தான் அடுத்த என்ன பண்ணணும், அந்த மக்கள் பிரச்சனைக்காக என்ன பண்ணு தான் செய்ய சொல்ல முடியும்.
சார், வர சட்டமன்ற தேர்தலில் நீங்க நிப்பீங்களா?
புரியுது சார்? கண்டிப்பாக அந்த சட்டமன்றத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு உருவாக்கி கண்டிப்பாக எங்கள் தேசிய தலைவரோட ஆலோசனைப்படி ஒரு நல்ல முடிவு எடுத்து தான் சார் அறிவிக்க முடியும். சார்.
தமிழ்நாடு கிளை ஆரம்பிச்சாச்சா?
நீங்க பல்வேறு அமைப்புல இருந்திருக்கிறீங்க இது வரைக்கும்.
ம் ம்
எந்த அமைப்புலையும் திருப்தி இல்லையா?
உண்மையாக எந்த அமைப்பு திருப்தி இல்லை, எந்த தலைமைத்துவம் வந்து நம்மளை பயன்படுத்தி தான் விட்டுருக்காங்க தவிர யாரை வந்து எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்லது செஞ்சதுன்னு கிடையாது. சரிங்களா? எல்லாமே நம்ம போய் சேர நேரத்தில் கண்டிப்பாக நம்ம நல்லா செய்கிறோம் நல்லா செய்கிறோம் தான் சொல்கிறாங்க தவிர ஒரு பிரச்சனைகள் இருந்தால் ஒரு எதனா ஒரு நல்லது கெட்டது போய்க்கிறனால யாரும் வந்து செய்கிறோன்னு சொல்லி ஏமாத்து தனமாக தான் இருக்கும்.
உதாரணமா நாலு பேரை சொல்லுங்களேன், நாலு அமைப்புல ரெண்டு அமைப்புலாம் பேசுங்க.
எல்லாம் ரெண்டு பேர் இப்போ சொல்ல போனான்னா, இப்போ வந்து நான் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில் மாநில பொருளாளராக இருக்கிறேன், பத்து வருஷமாக இருக்கிறேன், சரிங்களா? இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இருக்கோம்னா கூட பல போராட்டங்கள் பண்ணிக்கிறேன், வேல்புரம் கூட. அந்த பல போராட்டங்கள் பண்ணி கூட நான் வந்து இன்றைக்கி வரைக்கும் எதுவும் ஒரு சாதிச்சு கிடையாது. எனக்கும் நல்லது நடந்தது கிடையாது, என் சமூகத்துக்கும் நல்லா நடந்தது கிடையாது, சரிங்களா? அதால் வந்து ஒரு நல்ல ஒரு தலைமை ஓணும், நல்ல தலைமைத்துவம் ஓணுன்ற நோக்கத்தோடு தான் ராஷ்ட்ரிய உலமா கவுன்சில் என்ற ஒரு அரசியல் கட்சி வந்து தமிழகத்துக்கு வந்திருக்குது. அதுக்கு த மாநில தலைவராக என்னை தேர்ந்தெடுக்கன்னு சொன்னாங்க. அதுக்கு நான் welcome சரின்னு நான் தலை தலைமையத்தை ஏற்றுக்கொண்டேங்க. இனிமேல் வந்து நல்ல ஒரு கட்டமைப்பு கொண்டாந்து இந்த மக்களுக்காக நாங்களே உழைச்சி எங்கள் ஓட்டு எங்களுக்குன்ற முடிவு ஒரு முடிவு எடுப்போம் இன்ஷா அல்லாஹ்.
கட்சி தமிழகத்துல இப்ப பிரஸ் மீட் தான் சொல்றீங்க. தமிழகத்துல எப்ப ஸ்டார்ட் பண்ணுவீங்க?
புரியுங்களா?
தமிழ்நாட்டுல எப்ப ஸ்டார்ட் பண்றீங்க? பிரஸ் மீட் தான் சொல்றீங்க, கிளை தொடங்கிட்டீங்களா?
ஏற்கனவே வந்து வேலூர் இது ராஷ்ட்ரிய உலமா கட்சி வந்து ஏற்கனவே வேலூர் அந்த மாவட்டங்கள்லாம் செய்திருக்காங்க, சரிங்களா? அதை வந்து மா தேசிய செயலராக தன்னெண்ணை போட்டு அங்கே அங்கே மாவட்டம்லாம் அமைப்பு நடத்திருக்காங்க. ஒரு மாநில தலைவராக வந்து இப்போ என்னை தேர்ந்தெடுக்காங்க,
இனிமேல தான் எல்லாருமே.
சரிங்க.
தேர்ந்தெடுத்திருக்காங்க உங்களை.
ஆ க தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கி தான் இப்போ இப்போ என் தலைமையில் வந்து இனிமேல் தானே அது பயணத்தை கட்சி வந்து ஏற்கனவே பத்து வருஷம் எத்த எத்தனை வருஷமா ஆச்சு?
கட்சி எப்ப ஸ்டார்ட் பண்றீங்க தமிழ்நாட்டுல?
ஆ பத்து வருஷமாக வந்து அமைப்புகள் அங்கங்கே போட்டிருக்காங்க. ஒரு சரியான கட்டமைப்பு இல்லாமல் இருக்குது. அந்த கட்டமைப்பாக இனிமேல் மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கிறனா அந்த கட்டமைப்பு வரும்ன்ற மாதிரி தெரிவிச்சுக்கிறோம்.
வாழ்வுரிமை கட்சியில தொடர்வீங்களா?
இல்லை, இப்போ மாநில தலைவராக இது வந்துட்ட அப்புறம் வாலிபர் கட்சியில் எப்படி தொடர முடியும்?
ஓகே.